அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கீங்க நம்புகிறேன். வாழ்க்கையில் அன்பு தொல்லைன்னு வார்த்தையை நீங்கள் யார்கிட்டாச்சும் பயன்படுத்தியிருக்கீங்களா? இல்லை யாராச்சும் உங்ககிட்ட பயன்படுத்தியிருக்காங்கன்னா உடனே இதை நீங்கள் நிப்பாட்டணும். அன்பே சிவம். இதை ஏன் பெரியவங்க சொல்லியிருக்காங்க? சிவம் என்றால் இறைவனை உணர்த்துவது. எப்படி நீங்கள் அதை உணர்வது? அன்பின் மூலியமாக தான். அன்பு தொல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இறைவனை உணர்த்தும் தன்மையை நீங்கள் மட்டம் தட்டுறீங்க. அதை நீங்கள் சொல்லலாம், நான் அதை மீன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் எதை சொன்னாலும் பிரபஞ்சம் நல்லது கெட்டதுன்னு அதுக்கு தெரியாதுங்க. அதனால் நீங்கள் அன்பு தொல்லைன்னு சொன்னீங்கன்னா உண்மையாக மானசீகமாக அது ஒருத்தவங்ககிட்டேருந்து வருதுன்னா அப்படி சொல்லி அவங்கள மட்டம் தட்டாதீங்க. ஏன்னா காலப்போக்கில் இறைவனே அவ்வாறான நல்ல நட்பை உங்ககிட்டேருந்து எடுத்துருவாங்க. நீங்கள் அன்பு தொல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? பொய் பித்தலாட்டம் ஆடுறவங்க, உங்ககிட்ட பொய் சொல்லுறவங்க, நான் <laughs> இந்த மாதிரி சகுனி கூனி கூனி சகுனி அவ்வாறான நட்பு தான் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வாறான அன்பு தான் உங்களுக்கும் கிட்டும். உண்மையான அன்பு உங்களை விட்டு விலகிரும். அதனால் அன்பு தொல்லையை நீங்கள் சொல்கிறதோ இல்லை மற்றவங்க உங்களை வந்து நீங்கள் உண்மையாக அன்பு கொடுக்குற பட்சத்தில் அதை சொல்கிறத, அதை சொல்ல விடுவதை நீங்கள் கண்டிப்பாக நிறுத்தியே ஆகணும். இதை பற்றி சிந்திங்க. வாழ்க்கை ஒரு முறை தான். வாழுங்க, வாழ விடுங்க. Take care.